எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது சப்பார்.
இருபது.
சப்பார்.
எண்ணூத்தி முப்பது.
ஹோட்டல் மீனா
அது வை வட்டா ஒரு லெக்கில் வை, யாரும் தூக்க மாட்டாங்க.
Export quality.
அது எதுக்கு?
கிலோ கல்ல எத்தனை?
பரிசு.
மாமா இங்கே வெளியே கொண்டு வாப்பில்.
எழுநூறு ரூபா.
எண்ணூறு ரூபாங்க.
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து ரெண்டு பேரு, இரநூறு,
ஐம்பதுண்ணே.
பத்து ரூபா.
இரநூத்தி பத்து, இரநூத்தி ஐம்பது ரெண்டு பேரு,
ஐம்பது,
முந்நூறு.
முந்நூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு பாப்பா. ஐநூத்தி இருபது ரெண்டு பேரு, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி முப்பது தம்பி ராமர்.
அள்ளுறதுக்கு ஆள் இல்லை.
எண்ணூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரெண்டு பேர், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து ரெண்டு பேரு, நூத்தி இருபது, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தம்பது, இருநூத்தி அறுபது, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது.
இரநூறுவா.
கம்மியாக போகிற மாதிரி தெரியல மீன். ம் ஏன் கம்மியாக போகிற மாதிரி தெரியுதா? அதானே. கரெக்டாக இந்த விற்கிறதுக்கு
நானூறு, நானூத்தி பத்து ரெண்டு பேர், நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி எண்பது ராமர்.
நமக்கே மயக்கமா இருக்கு.
போங்க, அவ்வளவுதான்.
சும்மா பங்கு ஏழா பிரிக்கணும்.
அதான் சொல்றேன்.
இப்போ பத்தைக்கு ரெண்டு பங்கு போச்சுன்னா போனது அஞ்சு பேர்.
போட்டு விடு, இது விசு போட்டு விடு.
மொத்தம் அஞ்சு பேர் போனோம். வத்தைக்கு வலைக்கு ஒரு பங்கு, ஏழு பங்கு, ஏழு பங்கு வைக்கணும்.
அதான் ஏழு.
இப்போ அதை நல்லா கேளுங்க.
ஐநூத்தி ஐம்பது ரூபா, அறநூறு ரூபா, அறுநூத்தம்பது, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி தொண்ணூறு, எழுநூத்தி தொண்ணூறு பாப்பா, எழுநூத்தி தொண்ணூறு.
அறநூறுவா, ஏழ்நூறுவா, நூறுரூவா வந்துருச்சு. ஐம்பது. ஆளுக்கு ஆளுக்கு நூற்றி பத்து ரூபா கணக்கு வந்துச்சுடா.
நாற்பது ரூபா போயிடுச்சு.
நாற்பது ரூபா போச்சு. ம் அஞ்சு பேர் கடலுக்கு போனோம் நாங்கள். ஆ கேட்க மாட்டேங்கிறியே.
அவ ஆளு
ஐநூத்தி பத்து, ஐநூத்தி ஐம்பது, அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி பத்து மீனம்பா. ஆ கூ கூ.
மைனாவிட்டா மைனாவிட்டா.
மைனாக்கு ஒரு ஐநூறு அறுநூறு எழுதிக்க போய் ஐநூறு ரூபா கேள்வி. இன்னும் இதுல வேலை இல்லை. ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு.
அறநூறுவா. இருபது, ஐம்பது ரூபா.
போவேன்.
இதை தனியாக தூக்கி
இது தாண்டவட்டா
ஆ போடுங்க.
ஏதோ பட்ட பேர் தான் இப்ப விளக்குது.
முத்துக்குமார் இருநூறு, இருநூத்தி பத்து ரெண்டு பேரு, இருநூத்தி இருபது மூணு பேரு, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது கரிமீன்.
பத்து, நாற்பது,
ஆ போடுப்பா.
நானூறு, இருபது வைங்க,
நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி எண்பது பால்ராஜ்.
ஐம்பது வைங்க,
எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எண்பது ரெண்டு பேரு, எண்ணூத்தி தொண்ணூறு ரெண்டு பேரு, தொள்ளாயிரம் ரூபா ரெண்டு பேரு, தொள்ளாயிரம்,
எழுபது, தொள்ளாயிரம். ரெண்டு பேரும் யார் யாருன்னு தெரியல.
தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி பத்து,
பருத்து மீன் எடுத்துட்டு போனி வீட்டுக்கு.
ம்
ம் நண்டைங்க,
நண்டு இந்த
நண்டை நண்டை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்களேன். நண்டை தம்பிக்கு நாகரம் கொடுக்கவா?
கிடாய்.
அப்போ இந்த முரலையும் ரெண்டு வெலை மீன் எடுத்துகிட்டு போங்க.
ஏன் அவன் ஜிக்கிஷ் போயிருக்கான்.
நூத்தி பத்து, இருநூத்தி பத்து, வையமுத்து இருநூத்தி பத்து,
வைமுத்து திருக்கே தான் விட மாட்டேங்கிறாரு அவருக்கு. பால்ராஜ் ஊழிய விடாத மாதிரி.
கேட்டு பார்ப்போம்டா.
நானூத்தி ஐம்பது ரூபா,
போருங்க நானூற்றம்பது ரூபான்னு.
ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது ரெண்டு பேரு, ஐநூத்தி ஐம்பது ரெண்டு பேரு, ஐநூத்தி அறுபது ரெண்டு பேரு, ஐநூத்தி எழுபது ரெண்டு பேரு, ஐநூத்தி எண்பது ரெண்டு பேரு, ஐநூத்தி தொண்ணூறு ரெண்டு பேரு,
இருபது.
அறநூறுவான்னு.
அறுநூறு ரெண்டு பேரு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து பாப்பாக்கா. ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது ரெண்டு பேரு, ஐநூத்தி தொண்ணூறு, அறநூறு,
எண்பது, அறுநூறு.
பத்துனே
அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து,
நூறுவாண்ணே.
நூத்தி அறுபது, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா.
என்னத்துக்குண்ணா? அன்னைக்கு தான் எலெக்ஷன் அன்னைக்கு.
அன்னைக்கு வேற
எலெக்ஷன் அன்னைக்கா? பேர் என்ன?
ராஜாங்க ராஜாங்க இது சீட்டு எடுத்துக்கிட்டே.
வேற பண்ணி
மச்சான் போட வேண்டியதானே?
பச்சைக்கிளி ஆயிடுச்சு.
எண்ணூறு ரூபா ரெண்டு பேரு.
ஐம்பது.
எண்ணூத்தம்பது.
தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம். தொள்ளாயிரத்தி பத்து.
இருபது ரூபா.
தொள்ளாயிரத்தி இருபது. தொள்ளாயிரத்தி முப்பது.
நாற்பது.
தொள்ளாயிரத்தி நாற்பது. தொள்ளாயிரத்தி ஐம்பது. தொள்ளாயிரத்தி அறுபது. தொள்ளாயிரத்தி எழுபது.
எண்பது.
தொள்ளாயிரத்தி எண்பது. தொள்ளாயிரத்தி எண்பது. மோகன் மோகன்.
வாங்க சரவணன். சாமியாரா?
நூத்தம்பது.
நூறுரூவா.
நூறு ரூபா. நூறு.
அந்த அளவு புடிச்சாரு சாமியார்.
இந்த வந்திருக்காரு ஆளு சரவண தம்பி.
லக்கி அடிச்சிருச்சு வாங்க நூறுரூவாய்க்கு.
எங்க அவ்வளோதானா?
ஆமாம், ஏன் இரநூறுவாய்க்கு விற்காது?
ரெண்டாயிரம் வித்துருமா?
எழுது ஒன்று நூறுரூவாய்க்கு.
பரவாயில்லையா இருக்கு. எழுபது நூறு ரூபாய்க்கு வித்துருமாம்ல, அப்ப நூறு ரூபாய் எடுத்துக்கோங்க.
சாப்பிட்டா கஞ்சா போட்ட மாதிரி தான் ஏறுமா.
இருநூறு. இருநூறு. தர்மர்.
ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது. குறைந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
கண்ணு கிடைக்கா வர்ற?
மேலே போடுங்க அப்படின்னா வந்து அது அப்படியே வைங்க.
என்ன பண்ணி இன்னும் எடுக்கிற மாதிரியே தெரியல ஒரு ஏலமும்.
நானூற்றி ஐம்பது, ஐநூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி இருபது.
இது வந்து இது
யார் மீன் வருதா? ஆ தட்டி விடு தட்டி விடு.
வாழை தூக்கி வை. மூணு நேரம் வைடா. ஒன்று ஒன்று எடுத்து வைடா.
போடு போடு.
வாழை ரெண்டு வாழை தனித்தனி. அந்த
ம்
போடுங்க போடுங்க.
போடுறாங்க, அந்த போடுறாங்க, அந்த அவங்க போடுறாங்க. வடக்க போடு. வடக்க ஓடலைன்னா போயிடும் சொல்லி.
நூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது, நானூற்றி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூறு ரெண்டு பேர், ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பது ராசமா.
ரெண்டு பேரு. நிற்க ஆ இந்தாங்க, நான் கையில் வச்சுக்க நிற்கிறேன்.
இல்லை இல்லை.
எதுக்கு போய் எவ்வளோ திட்டம் கொடுக்க போகிறான்? நான் பத்து ஓட்டி ஆமா.
நூறு, எழுநூறு.
எழுநூறுவாயா?
எழுநூறுவா எல்லாம் சேர்த்து எழுநூறுவா கேள்வி. எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எ- எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம்.
எண்ணூறு, ஐம்பது, தொள்ளாயிரம்.
ஒன்று நாலுங்க.
பேக்கொண்டா பேக்கொண்டா.